ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகள் வந்து ரெண்டு ஆடுகள் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் குட்டி போட்டிருக்கு. நம்ம தலைச்சேரி வெள்ளையும் இந்த காதறுக்கப்பட்ட அந்த கொடியும் வந்து குட்டி போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா காலைல குட்டி போட்டது முதல்ல இந்த தலைச்சேரி ஆடு தான் குட்டி போட்டுச்சு. ஒரு 12 மணி வாக்கில் குட்டி போட்டிருக்கு. ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இது வந்து ஃபீமேலு பெட்டைக்குட்டி. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா படுத்து கிடக்கிறது வந்து மேலு, இது வந்து கிடா குட்டி. இது நம்ம பாபர் கிடாயோட ஃபஸ்ட்டு முதல் வாரிசுன்னு சொன்னோம்னா அது இதுதான். ஏன்னா இதற்கு முன்னால் நமக்கு மேட்டிங்க்கு பயன்படுத்துகிற மாதிரி இல்லை. நம்ம முத முதல்ல தலைச்சேரியில் தான் மேட்டிங் பண்ணியிருந்தோம். அதுவும் போக இந்த தலைச்சேரி ஆடை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இது 3 வாட்டி குட்டி போட்டிருக்கு. அந்த 3 வாட்டியுமே ஒவ்வொரு குட்டியே தான் போட்டிருக்கும். இந்த முறை தான் முத முதல்ல ரெண்டு குட்டி. நம்மோட ஒரு குட்டி தான் இருக்கும்னு போயாச்சு. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு குட்டி போட்டிருக்கு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி மேட்டிங் ஆச்சு. கரெக்டாக இன்றைக்கி டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசம்பர் 10 அப்படிங்கும்போது கரெக்டாக 180 நாள் ஆயிடுச்சு. அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காதரப்பு ஆடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இதுவும் நம்ம பாபர் கடாயில் தான் போட்டிருந்தோம். அது தாயோட வர்க்கத்துக்கு, தாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்ளக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட குணாதிசயம் அடிப்படையில் ஓரளவு காது லென்த்தில் ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ரெண்டுமே கிடா குட்டி, பியூர் பிளாக்கில் நெத்தியில் மட்டும் வெள்ளை அந்த மாதிரி ரெண்டு குட்டி. அது போக பார்த்துட்டிங்கன்னா பாபரோட தகப்பன், அதாவது அப்பன் வந்து பியூர் பிளாக்கு அப்படிங்கும்போது அதனுடைய தகப்பன் வாரிசு மாதிரியும் தெரியுது. அப்படிங்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே கிடா குட்டி. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மேட்டிங் ஆன டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூலை 17. அப்போ அப்படிங்கும்போது இன்னொரு 10 நாள் இருக்குது. ஆனால் இது 10 நாளைக்கு முன்னாலே குட்டி போட்டுருச்சு இந்த ஆடு. அப்படிங்கும்போது இன்றைக்கி மொத்தத்தில் 3 கிடாய்.